بسم الله الرحمن الرحيم.
நமது QuranKalvi இணையதளத்துக்கு வரக்கூடிய கேள்விகளில், அதாவது ஜனாசாவை பற்றிய அந்த அறிவித்தல் விளம்பரம் சம்பந்தமாக ஒரு கேள்வி நமக்கு வந்துச்சு. நாங்கள் அதுக்கு இன்னும் அந்த பதில் கொடுக்கல. இந்த ஜனாசாவை விளம்பர விளம்பரப்படுத்துவது, அதை பற்றி அந்த செய்தியை அறிவிக்கிறது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா அல்லது தடுக்கப்பட்டதான்ற ஒரு கேள்வி வந்தது நமக்கு. என் அருமையான சகோதரர்களே, இது தொடர்பாக நாங்கள் ஒரு அவசரமாக ஒரு பதிலை நாம் இதிலே பார்ப்போம். அன்பிற்குரிய அருமை சகோதரர்களே, அரபுல வந்து அந்நை என்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அந்நை என்ற இந்த வார்த்தையை பொறுத்தவரையில் இது வந்து ஜனாசாவை பற்றி அந்த செய்தியை அறிவிப்பதை குறிக்கக்கூடிய வார்த்தை. இதை இமாம் திர்மிதி அவர்கள் தனது கிரந்தத்தில் ஜாமியிலே இதை இந்த விளக்கத்தை சொல்கிறார்கள். இதை வந்து இந்த நை ஜனாசாவை அறிவித்தல் என்பதை இரண்டு வகையாக அறிஞர்கள் பிரித்து நோக்குகிறார்கள். அதில் ஒன்று என்று சொன்னால், ஜனாசாவை வந்து அது சம் அதை அறிவித்தல் தான் நோக்கம். அதில் அந்த செய்தி என்ன செய்யணும், அதை பற்றி அந்த அறிவித்தல், அந்த செய்தி மக்களுக்கு போய் சேர வேணும். ஊர்லேயோ அந்த குடும்பத்திலேயோ அல்லது போய் சேர வேண்டியவர்களுக்கு அந்த செய்தி போய் சேர வேண்டும் என்ற அந்த நோக்கம் மாத்திரம் இருக்கிறது. இது வந்து இதை பொறுத்தவரையில் இது அனுமதிக்கப்பட்டது. இதற்கு ஆதாரமாக கொண்டு வரக்கூடிய ஹதீஸ்களை செய்திகளை நாம் எடுத்து பார்க்கின்ற போது புகாரியில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூன்றாவது செய்தி, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, நஅன் நஜ்ஜாஷிய ஃபில் யௌமி அல்லதி மாத ஃபீஹி, நஜ்ஜாஷி வந்து மரணித்த அந்த நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சஹாபாக்களுக்கு அறிவித்தாங்க. நஜ்ஜாஷி மன்னர் என்ன செஞ்சார்? மரணித்து விட்டார். அந்த நாளை ரசூல் நாங்கள் மதீனாவில் இதை அறிவித்தார்கள். அறிவித்து என்ன செய்தாங்க? அவருக்காக ஜனாசா தொழுகைக்கு சஃப்புகளை அணிவகுக்க செய்து வகப்பர் அலைஹி அர்பா தக்பீராத், நபி அவர்கள் நான்கு தக்பீர்களை கொண்டு அந்த தொழுகையை தொழுதார்கள். அப்போ இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் இந்த செய்தி வந்து எதற்கு ஆதாரம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஜ்ஜாஷி மன்னருடைய அந்த ஜனாசாவை பற்றிய செய்தியை சஹாபாக்களுக்கு அறிவித்தாங்க. இன்னும் ஒரு செய்தியில் புகாரிலே வருகிறது, ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தெட்டாவது செய்தியில் வருகின்ற போது அதில் தொடர்ந்து சொன்னாங்க, இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும் என்றும் சொல்கிறாங்க. அதில் உங்கள் சகோதரருக்காக பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்றும் வருது. ஒரு அது குறிப்பு கூடுதலாக அதில் வருது, பதிவாக இருக்குது. அப்போ எனவே இந்த செய்தியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஜனாசாவை பற்றிய அறிவித்தல் எந்த நோக்கத்தில் இங்கே செய்யப்படுதுன்னு சொன்னால், தொழுகை என்ன செய்கிறது, அவர்களுக்காக தொழுகை நடத்தப்பட்டது. தொழுகையில் சஹாபாக்கள் கலந்து கொண்டார்கள். அதே போல் நபி அவங்க அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுமாறு சொன்னார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இமாம் நவவி ரஹிமவுல்லா அவர்கள் ஷரஹ் முஸ்லிமிலே சொல்கின்ற போது இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது, ஆனால் அறியாமை காலத்தில் ஒரு அறிவித்தல் முறை இருந்தது, அதைத்தான் நபி அவர்கள் தடுத்தார்கள். அதை நாங்கள் பார்ப்போம். அடுத்து நீங்கள் முஸ்லீமில் பார்க்கலாம், ஒன்பது நூற்றி ஐம்பத்தி ஆறாவது செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, அதாவது ஒரு கருப்பு பெண்மணி அல்லது ஒரு கருப்பு ஒரு மனிதர் அல்லது ஒரு கருப்பு பெண் என்று வருகிறது, மஸ்ஜிதை கூட்டி பெருக்கக்கூடியவளாக அவங்க இருந்தாங்க. அவர்கள் அவங்க மரணித்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் அந்த செய்தி தெரியாது. அவங்க வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த பெண் எங்கேன்னு கேட்குறாங்க. இப்படி ஒரு பெண் வந்து மஸ்ஜிதை கூட்டி பெருக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண் எங்கே என்று கேட்கின்ற போது அவர்கள் மரணித்து விட்டார்கள். யாரை சொல்ல நாங்கள் என்ன செய்தோம், அவர்களை அவங்க அந்த கடமையை செய்து நாங்கள் மடக்கி விட்டோம். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், அஃபலா குந்தும் ஆதன்துமூனி பிஹி, அதை நீங்கள் எனக்கு அறிவித்திருக்க கூடாதா, எனக்கு நீங்கள் அதை தெரிவித்திருக்க கூடாதா என்று சொல்லிவிட்டு அந்த கபரை எனக்கு காட்டுங்கள் என்று சொல்லி அங்கே வந்து ரசூலுல்லாஹி என்ன செய்தார்கள், அங்கே ஜனாசா தொழுகை அந்த பெண்ணுக்காக தொழுதார்கள் என்ற ஹதீஸ் இருக்கிறது. அப்போ இதில் ரசூலுல்லாஹி இதை வந்து எனக்கு சொல்லியிருக்க வேண்டாமா, இதை எனக்கு அறிவித்திருக்க வேண்டாமான்னு கேட்குறாங்க. அப்போ இந்த செய்தியையும் அறிஞர்கள் என்ன செய்கிறாங்க, ஆதாரமாக கொள்கிறார்கள். அடுத்து மூன்றாவது ஒரு செய்தி ஆதாரமாக கொள்ளக்கூடிய மற்றும் ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், புகாரியில் நாலாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ரெண்டாவது செய்தி, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து, அதாவது அந்த மூத்தாவுடைய போரில் கலந்து கொண்ட நபித்தோழர்கள், அதில் ரசூலுல்லாஹி அவர்கள் என்ன செய்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதே போன்று ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதே போன்று அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்ப இவங்க என்ன செய்யப்படுறாங்க, கொல்லப்படக்கூடிய செய்தி. அவங்க சொல்கிறார்கள், அஹதர் ராயத் ஜெயித் ஃபஉசீப், என்ன செய்தார், ஜெயித் வந்து கொடிய இஸ்லாமிய கொடியை அவர் எடுத்தார், அவர் கொல்லப்பட்டார் என்று சொல்றாங்க. சும்மா அஹத ஜாஃபர் ஃபஉசீப், பிறகு கொடி யார் எடுத்தார், ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்தார்கள், கொல்லப்பட்டு விட்டார்கள். சும்மா அஹத இப்னு ரவாஹா, அதுக்கு பிறகு அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடியை எடுத்தார்கள், அவர்களும் கொல்லப்பட்டு விட்டார்கள். வ ஐனாஹு தத்ரிஃபான், இதை சொல்லிக் கொண்டிருக்கும் போது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தன என்று நாம் அந்த செய்தியிலே பார்க்கிறோம். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய வாள்கள் நின்றும் ஒரு வாள் இப்போது அந்த கொடியை எடுத்து விட்டது, அல்லாஹ் அவர் மூலம் வெற்றியை வழங்குவான். அவர்கள் தான் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப இந்த செய்தியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இதை அறிவிச்சாங்க ரசூலுல்லாஹ். அங்கே நடக்கக்கூடிய செய்தி என்ன செய்தாங்க, மதீனாவில் உடனே அறிவித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தியில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இதில் வந்து தொழுகைக்கான காரணம் கூட இதில் கிடையாது. தொழுகைக்குரிய காரணத்துக்காக ரசூலுல்லாஹ் இதை அறிவிச்சாங்கன்னா இல்லை. நஜ்ஜாஷி மன்னருக்கு பார்த்தீங்கன்னா தொழுகைக்கான காரணம் இருந்தது, அதுக்கும் சேர்த்து அறிவித்தாங்கன்னு சொல்லலாம். இதில் அந்த காரணம் கூட இல்லை. இதில் ரசூலுல்லாஹ் அறிவிக்கக்கூடிய நோக்கம் என்ன செய்தாங்க, அந்த செய்தியை முஸ்லீம்களுக்கு அறிவிக்கக்கூடிய நோக்கம் தான் இதில் இருந்தது. அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப இந்த அடிப்படையில் இந்த ஹதீஸ்களை அடிப்படையாக வைத்து அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அறிவித்தல் என்பது இந்த நோக்கங்கள் எது, தொழுகையுடைய நோக்கம், அந்த மரணித்தவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவதற்கு அதிகமான மக்கள் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்ற நோக்கம், இப்படியான நோக்கங்களுக்காக என்ன செய்யலாம், அறிவிக்கலாம். அல்லது முஸ்லீம்களுக்கு அந்த செய்தி போக வேண்டும் என்ற நோக்கம் கூட இந்த ஹதீஸ் கடைசியில் நாங்கள் பார்த்த ஹதீஸில் இருக்குது, அந்த நோக்கத்துக்காக கூட இருக்கலாம். இதில் என்னது அனுமதி, இந்த ஹதீஸ்களினூடாக அனுமதி இருக்குது என்பதை அறிஞர்கள் இதிலே குறிப்பிடுகின்றார்கள். இதிலே தடுக்கப்பட்டது என்ன எது என்று சொன்னால், அறியாமை காலத்தில் ஒரு அறிவித்தல் முறை இருந்தது. அநிய அறியாமை காலத்தில் என்ன செய்வாங்கடா, யாராவது ஒருத்தர் மரணித்து விட்டால் ஒருத்தர் அனுப்பி என்ன செய்வது, அவங்க வந்து கடை வீதிகள் ஒவ்வொரு வீடு வீடாக அறிவித்தலை செய்வது. அதில் ஒரு தற்பெருமை ஆணவம் இருந்தது. அவரை பற்றி புகழ் பாடுறது, அவர் அப்படியானவர், அந்த குலத்தைச் சேர்ந்தவர், அந்த கோத்திரத்தை சேர்ந்தவர், அப்படிப்பட்ட பரம்பரை, அவருடைய மூதாதையர்கள், இப்படி அந்த பெருமையெல்லாம் என்ன செய்யப்படும், அதில் சொல்லப்படும். இப்போ இந்த அறிவித்தல் முறையை மார்க்கம் தடுத்தது. இது என்ன செய்யுது இஸ்லாம் இதை தடுத்திருக்கிறது. அப்ப இது வந்துடக்கூடாது. இந்த ஜாஹிலியத் என்ற முறை என்ன செஞ்சிடக்கூடாது, இப்ப நாங்க இந்த இதுல வந்துடக்கூடாது, வந்தா அது கூடாது, அது வந்துட வேண்டாம், கூடாததாக வந்துடும். இந்த நோக்கங்கள் இருக்குமாக இருந்தால், இது தொழுகையுடைய நோக்கம், அவருக்காக பாவ மன்னிப்பு தேட வேண்டும் நோக்கம், அந்த செய்தியை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நோக்கம் மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. இதுவள் இந்த நோக்கங்கள் இருந்தால் என்னது மார்க்கம் அனுமதிக்குது. அது போக அந்த பெருமையை சொல்றது, அந்த குடும்பத்துடைய பெருமை, அவருடைய பெருமை, அந்த புகழை பாடுறது, இது என்னது இதுக்காக அமையும் என்றால் அது ஜாஹிலியத்து, அது கூடாது, அது மார்க்கம் தடுத்திருக்கிறது. இதில் நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அதாவது ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க சொல்கிறார்கள், இதா மித்து ஃபலா துதினு பி, நான் மரணித்தால் என நான் மரணித்த செய்தி நீங்கள் யாருக்கும் சொல்லக்கூடாது சொல்றாங்க. பொதுவாக சொன்னாங்க இவங்க யாரு, ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான் மரணித்தால் என்னை பற்றி நான் மரணித்த செய்தி நீங்கள் யாருக்கும் அறிவிக்க கூடாது. நான் எதை பயப்படுறேன்னா நையை பயப்படுகிறேன். நை என்னங்க, அந்த அறியாமை காலத்தில் செஞ்ச ரசூலுல்லாஹ் தடுத்தாங்களே அதை நான் பயப்படுகிறேன் என்ற ரசூலுல்லாஹ் அதை தடுத்து இருக்கிறாங்க என்ற அந்த திருமிதியுடைய ஒரு செய்தி இருக்குது, ஒன்பது நூற்றி எண்பத்தாறாவது செய்தி அதில் வருது. அப்போ எனவே இதில் அவங்க எதை பயந்தாங்கன்னு சொன்னால், இந்த அறியாமை காலத்தின் நிலைக்கு ஒப்பாகி விடுவோமோன்ற பயத்தில் என்ன செய்தாங்க, தனது விஷயத்தில் சொன்னார்கள். அப்போ எனவே நறுமையான சகோதரர்களே, அவைகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். எனவே சில ஊர்களை நீங்கள் எடுத்தீங்கன்னா மஸ்ஜிதுகளில் கூட அறிவிக்க போது என்னது, அவங்களோட புகழ், அந்த குடும்பத்தில் அது இதெல்லாம் சேர்த்து அறிவிக்கிறது, அந்த குடும்பம் அப்படி அவங்களோட இதெல்லாம் சேர்த்து, இதெல்லாம் என்னது தேவை இருக்காது. முக்கியமான சில நேரங்கள் அறிவித்தல் வந்தால் இப்படி ஒரு ஜனாசா நடந்திருக்குன்ற செய்தி மக்களுக்கு கிடைக்க வேணும், மக்கள் ஜனாசா தொழுகையில கலந்துக்கணும், அதுதான் நோக்கம், வேற எதுவும் அதில் கிடையாது. அதை தவிர என்னது, அந்த குடும்பத்துடைய புகழை பாடுறதும், அதில் அவ்வளோ பேர் என்னது அவங்க இதில் அவங்க அதில் அவங்க அத்தனை ஹாஜிகள், இதெல்லாம் சேர்த்து என்னது சொல்ல வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அப்போ எனவே இப்படியாக நாம் இதில் இந்த தெளிவான இந்த இதை புரிஞ்சுக்கொள்ளணும். இப்போ ஜாஹிலிய கால அறிவித்தல் போன்று என்ன செஞ்சிடக்கூடாது, அமைந்து விடக்கூடாது. அதில் குலப்பெருமை, இந்த அவங்களோட குடும்ப பெருமைகள், இவைகள் வந்துட்டால் அந்த ஜாஹிலிய கால தடை செய்யப்பட்ட முறை வந்துவிடும். அது இல்லாமல் நாம் தொழுகையுடைய நோக்கம், அதை அறிவிக்கக்கூடிய நோக்கம், அவருக்கு பாவ மன்னிப்பு தேடுகின்ற நோக்கம் இருந்தால் அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. அல்லாஹு ஆலம்.